உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
பிடித்துக் கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு காலமாக நாம் ஏற்கனவே, அதாவது உயர்குடி என்ற இன்று குடியானவர்கள் என்று சொல்லக்கூடிய உயர்குடியில் நாம் ஏற்கனவே இருந்திருக்கின்றோம். அதை இந்த திராவிட கட்சி என்ற சனியன்கள் நம்மை ஒரு 75 ஆண்டுகளாக பிடித்து ஆட்டிக் கொண்டிருக்கின்றன. இந்த திராவிட சனியன்களை விட்டு நாம் என்று வெளியே வருகின்றோமோ அன்றுதான் நாம் முன்னேற்றம் அடைய முடியும். அதுவரை நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டு ஏழை நாட்டு சனியன் என்றெல்லாம் சொல்வார்கள். அது 2 தடவை பிடித்து விட்டது, 14 வருட சனியன் என்று சொல்வார்கள். இதே போல்தான் இந்த திராவிட கட்சிகள் நம்மை பிடித்து ஆட்டிக்கொண்டு நம் அதை விட்டு வெளியே வர முடியவில்லை. அதுவும் நம்மை விடமாட்டேன் என்கிறது. நாமும் அதை விட்டு வெளியே வர நினைக்க முடியவில்லை. காரணம், நம்மை அங்கு அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே நாம் வாழ்ந்திருக்கின்றோம், இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அவர்கள் பணம் கொடுக்காமல் யாராவது அரசியல் நடத்த முடிகிறதா? இல்லை, பணம் கொடுக்காமல் யாராவது அங்கே ஆட்சி அமர்வில் அமர முடியுமா? நாம் இன்று சாராய கடை ஒன்றில் நம்மை வைத்துக் கொண்டு இந்த சாராய கடையில் நாம் அனைவரும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றார்கள் நமது மக்கள் போன்று நிறைய. இந்த சாராய கடை வியாபாரிகள் தான் திராவிட கட்சியினர்கள். இந்த திராவிட கட்சியிலிருந்து நாம் வர வேண்டும் என்றால் சாராயத்தை விட முடியவில்லை. அதே போல்தான் இந்த திராவிட கட்சியையும் விட முடியவில்லை. நீங்கள் என்று இந்த சாராய கட்சியாளர்களுக்கு நாம் வாக்களிக்க கூடாது, இவர்கள் வரக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ, இல்லை, அதை போல் இந்த சாராயம் தான் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சுற்றத்தாரையும் இந்த தமிழ்நாட்டையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சனியன்களை விட்டு நீங்கள் என்று வெளியே வருகிறார்களோ அன்றுதான் இந்த மக்களும் இந்த நாடும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். ஒவ்வொருவரும் லட்சம் கோடிகள் என்று சாதாரணமாக சொல்கிறார்கள். லட்சம் கோடி என்றால் எங்கே இருக்கிறது? மக்கள் எவ்வளவு பேர் வாழ்கிறோம்? ஒரு ஆளுக்கு 1 கோடி கொடுத்தால் கூட இன்று நாம் 6 கோடி மக்கள் இருக்கின்றால் அவர்களுக்கு ஒவ்வொரு கோடி பணம் கொடுக்க ஒவ்வொரு அரசியல்வாதினால் முடியும். ஒரே வாரத்துக்குள் மக்கள் அனைவருக்கும் பணத்தை கொடுத்து இந்த நாட்டை பணக்கார நாடாக மாற்றிவிடலாம் மக்கள் அனைவரையும்.
இது ஒன்றும் நாம் எல்லோரும் அவர்கள் கொள்ளையடிப்பதற்கும் ஒரு கட்டடம் கட்டுகிறார்கள் என்றால் அந்த கட்டடம் சிமெண்ட் போட்டு கட்டுவதில்லை. எதையோ கட்டி அது பாட்டு கடகடை என்று விழுகிறது. நாம் வேடிக்கை பார்க்கின்றோம், நாம் வேலை பார்க்கின்றோம். நாம் வேலை பார்க்கும் கொத்தனாரும் சரி, நாம் கூலியாலும் சரி கேட்க முடியவில்லை. ஒரு கட்டடம் ஊருக்குள் நடக்கிறது என்றால் அந்த கட்டடம் எந்த விதமான பொறுப்பும் அந்த எந்த விதமான ஸ்ட்ராங்காகவும் இல்லாமல் அது உதிர்ந்து கொண்டிருக்கின்றன. பல கோடி ரூபாய் ஊழல் செய்து வைத்துக் கொண்டு லட்சம் கோடி 1000 கோடி என்று சொல்லிக்கொண்டு இன்று ஒவ்வொருவராக உள்ளே போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உள்ளே எதற்கு போகிறார்கள்? அங்கும் போய் சொகுசாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்களை விட்டு நாம் எப்போது வெளியே வருகின்றோமோ அன்றுதான் நமது சமுதாயமும் இந்த தமிழ்நாடும் முன்னேற்றம் அடையும், மக்கள் முன்னேற்றம் அடையும். வேலை வாய்ப்பென்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். யார் வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள்? கட்சியில் யார் வேலை வாங்கி கிடைக்கிறது? எந்த அரசியல்வாதிகளுக்கு, எந்த பொதுமக்களுக்கும், எந்த அரசியல்வாதிகளும், எந்த ஒரு சமூகமும் வேலை வாய்ப்பே கிடையாது. வேலைக்கே செல்வதில்லை. வேலைக்கு படித்தால் வேலை கிடைப்பதில்லை. இந்த ஏரியாவில் இவர்கள் 3 ஆண்டு கருதி விட்டார்கள். யாராவது ஒரு நபர் இந்த ஏரியாவில் உள்ளவர்கள் அரசு வேலை எனக்கு கிடைத்துள்ளது என்று சொல்லுங்கள். கேட்டால் சலுகை என்று தான் சொல்கிறார்கள். எஸ்சிக்கு சலுகை, பிசிக்கு சலுகை, எதை இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லிக்கொண்டே எந்த அரசியல், எந்த கட்சியிலும் எந்த ஜாதியினரும் வேலை வாங்குவதற்கு வாய்ப்பில்லை. இவர்கள் இன்று ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எத்தனையோ தலைவர்கள் இன்று ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தனி இன்னென்ன ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் இன்னென்ன தொழில் செய்யலாம் என்று சொல்வதற்கெல்லாம் இன்று பெருங்கொண்ட அறிஞர்கள், அறிவாளிகள் இன்று இருக்கிறார்கள். அவர்களை நாம் யாரையுமே கண்டுகொள்வதில்லை. காசை வாங்கிக் கொண்டு நாம் காசு வாங்கிவிட்டோம், என்ன செய்வது, நீ அவருக்கு ஓட்டு போடு, இவருக்கு காசு கொடுத்து விட்டார், இவருக்கு ஓட்டு போடு என்று நாம் நினைக்கும் வரை இவர்கள் என்று காலத்திலும் நமது மக்களும் சரி, இந்த தமிழ்நாடு மக்களும் சரி, ஒரு முன்னேற்றமும் அடைய முடியாது. படித்தவர்கள் வேலை வாங்க முடியாது. படிப்பதற்கு லட்சக்கணக்கில் செலவு செய்கிறார்கள். எல்கேஜி யூகேஜி என்று சொல்லிக்கொண்டு அதற்கே பல லட்சத்தை செலவு பண்ணிவிட்டு கடைசியில் அந்த பிள்ளைக்கு வேலை கிடைக்காத போது பல லட்சங்களை செலவு பண்ணுகிறார்கள். அந்த கடைசியில் அவர்களுக்கு வேலை என்றால் வேலை கிடையாது. புறம் படித்தவர்கள் பூரா வீட்டில் தான் இருக்கிறார்கள். அந்த வீட்டில் இருந்தால் பரவாயில்லை, அவர்கள் போய் டாஸ்மார்க்குள் பிச்சை எடுக்காத குறையாக ஏதோ ஒரு வகையில் கூட்டி சேர்ந்து தண்ணி அடித்துக் கொண்டு கலாட்டா செய்து இன்று நாடு மிக மோசமாக நாசமாக போய்கொண்டிருக்கின்றன. எனக்கு தெரிந்ததை நான் சுருக்கமாக முடிக்கின்றேன். இந்த திராவிட சனியங்களில் இருந்து, இந்த கட்சிகளில் இருந்து என்று இந்த மக்கள் வெளியே வருகிறீர்களோ அன்றுதான் இந்த நாடு முன்னேற்றமடையும், மக்கள் முன்னேற்றமடையும். இவர்கள் ஒருபோதும் மக்களுக்கு, எந்த மக்களுக்கும், எங்களது ஜாதியை மட்டும் சொல்லவில்லை, எந்த ஜாதிக்கும் எந்த மக்களும் ஒரு வேலையும் வாங்க முடியாது. இந்த சனியனில் இருந்து பொதுமக்கள் தயவு செய்து வெளியே வாருங்கள். இவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு நாசமாவதை, நாடு நாசமாவதை விட நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இந்த நாடு 60 வருட காலத்துக்கு ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றன திராவிட கட்சிகள் எந்த முன்னேற்றம் அடைந்திருக்கின்றன? அவர்கள் குடும்பம் தான் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. இங்கு தாழ்த்தப்பட்டவர் என்று சொல்கிறார்களே, எந்த வகையில் அவர்களை விட நாகரிகத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி எந்த வகையில் தாழ்ந்த மக்கள் இருக்கின்றார்கள்? தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் என்ன?
சிறுபான்மை என்றால் என்ன? யார் சிறுபான்மையினர் என்று கலைஞர் குடும்பம் போன்றவர்கள் தான் சிறுபான்மையினராக இருக்கின்றார்களே தவிர நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பெரும்பான்மையான மக்கள். எங்கே எங்களுக்கு பெரும்பான்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே எங்கே தகுதி இருக்கின்றன? ஒன்றுமே இல்லை. யாரோ எதை எதையோ வந்து வந்தவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு, யாரோ நாட்டை ஆண்டு கொண்டு திராவிட கட்சியினர் தமிழ்நாட்டை தமிழன் ஆள முடியாத இந்த காலத்தை நீங்கள் உணர வேண்டும். இத்துடன் எனது உரையை முடிக்கின்றேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த மக்களுக்கு நன்றி.
எந்த அரசியல் கட்சியும் ஜெயிக்க முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எந்த அரசியல் கட்சி தேவேந்திர வேளாளர்களை வேட்பாளராக முக்கியத்துவம் கொடுத்து அறிவிக்கிறதோ அந்த அரசியல் கட்சியை நிச்சயம் தேவேந்திர வேளாளர் மக்கள் நிச்சயம் வெற்றி பெற செய்வார்கள். அது சின்னம். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே எடுத்துக்கொண்டால் மத்திய மாவட்டங்கள் திருச்சி, கரூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, அப்படி டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த பக்கம் மேற்கு மாவட்டத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், இப்படி கிட்டத்தட்ட 22 மாவட்டங்களிலே இன்றைக்கு அரசியலிலே தேவேந்திர வேளாளர்கள் எந்த கட்சியை ஆதரிக்கிறார்களோ அந்த கட்சி மட்டுமே அரசியலில் ஜெயிக்க முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக இங்கே இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மருதம் மக்கள் கழகம், மருதம் மக்கள் கட்சி, தமிழ் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சி, இவர்கள் எல்லாம் இன்று ஒரு பொதுவான செயல் திட்டத்தோடு
அந்த போட்டோ அந்த பின்னாடி இருக்குல்ல, அந்த போட்டோ மேலே இருக்குல்ல போஸ்ட்.
வணக்கம் தினேஷ், சௌக்கியமா?
அப்புறம் கான்டாக்டே இல்லை.
தமிழ்நாடு வீட்டில் பாப்பா
மீண்டும் இன்னொரு முறை சொல்கிறேன். மருதம் மக்கள் கழகம், மருதம் மக்கள் கட்சி, தமிழ் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சி, இந்த 4 கட்சி மற்றும் அமைப்புகளும் நமது சுயம்பு குடும்ப மகா சபா சன்னிதானம் ராஜ தேவேந்திர சுவாமி அவர்களுடைய ஆலோசனைப்படி இன்று ஒரு முக்கியமான முடிவை எடுத்து இன்னும் சில தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகளையும் கட்சிகளையும் தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைப்பு செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநில மாநாட்டினை நடத்துவதற்கு இன்று முடிவு செய்ய இருக்கிறோம் என்பதையும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நமது தேவேந்திர சொந்தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நமது தேவேந்திர வேளாளுடைய சமுதாயத்தினுடைய வரலாறுகளை, அரசியல் முன்னெடுப்புகளை எனக்கு பிறகு இந்த மேடைகளை பேச வருகிறதும் நமது மடாதிபதி அவர்களும் அருமை தம்பி கனகராஜ் அவர்களும் விரிவாக பேசுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் முருகேசன் அவர்களுக்கு மற்றும் தேவேந்திர குல வேளாண் மக்கள் கட்சியினுடைய அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை மருதம் மக்கள் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொண்டு மருதம் மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தனசேகரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.